டெல்லி குண்டுவெடிப்பு சம்பவத்தோடு காங்கிரஸ் கட்சியையும் ராகுல் காந்தியையும் தொடர்புபடுத்தி பேசிய முன்னாள் ஒன்றிய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு மனநலம் பாதிக்கப்பட்டு விட்டதாக காங்கிரஸ் எம்பி manickam tagore விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவை இப்போது பார்க்கலாம்.
பொன் ராதாகிருஷ்ணனுடைய ஒரு பேட்டியை பார்த்தேன். இப்போ டெல்லியில குண்டுவெடிப்பு பற்றி நிருபர் கேட்கிற கேள்விக்கு எவ்வளவு பொறுப்பு இல்லாம ஒரு மனுஷன் பேசுறாருங்கிறதுக்கு எடுத்துக்காட்டா இருந்துச்சு. காங்கிரஸ்காரங்க குண்டு வச்சிருக்காங்க, ராகுல் காந்தி பொறுப்பா? ஒரு மத்திய அமைச்சரா இருந்த மனுஷன், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த மனுஷன் 2 தடவை மக்களால் ஏன் நிராகரிக்கப்பட்டாருங்கிறதுக்கு காரணம் இப்ப தெரியுது. உண்மையிலேயே மனநலம் பாதிக்கப்பட்டு விட்டது பொன் ராதாகிருஷ்ணனுக்கு. அவரை நல்ல மனநல மருத்துவரிடம் காட்ட வேண்டும். டெல்லியில குண்டுவெடிப்பு என்பது 13 உயிர்கள் போயிருக்கு. இதற்கு பொறுப்பு அமித்ஷா ஏற்க வேண்டும். அவர்தான் உள்துறை அமைச்சர். எதிர்க்கட்சியின் தலைவர் மீது பழி சுமத்துவது என்பது கண்டிக்கத்தக்கது. பொன் ராதாகிருஷ்ணன் போன்றவர்களை மனநல மருத்துவரிடம் காட்ட வேண்டியது மிக அவசியம்.